பசி எடுக்கலையா உனக்கு? வந்து சாப்பிடு. கறி தான் வறுத்து வச்சிருக்கிறாங்க.
கறி வறுத்து வச்சுக்கிறியா?
ஆ
கறி வறுத்து வச்சுக்கிறேன்னா உடனே வந்துடுவோம் தெரியுமே. இதோ வரேன் வரேன். என்ன கறி வறுத்துக்கிறேன்னு சொன்னால் காலிஃப்ளவரை போட்டு ஆட்டிகிட்டு இருக்க? இதுதான் உன் ஊரில் கறியா?
காய்க்கு என்ன சொல்றாங்க? காய் கறின்னு சொல்றாங்க. நான் காயை கட் பண்ணிட்டேன், கறின்னு சொன்னேன். நீயே பாரு, அர்த்தம் தானே. அப்புறம் நான் தனியா உனக்கு கறி வேற சமைக்கணுமா? இதுக்கு பேரு கறி தான், வந்து தின்னு.
அரசியல்வாதி மாதிரி வாக்கு கொடுத்து அப்படியே மாற்றி பேசுகிற பற்றியா? கேடி நீ. காய்கறி காய்கறி நேரம் காய்கறி இல்லை ரசம், அதிகபட்சம் சாம்பார். இதை தவிர வேறு எதுவும் சமைக்க மாட்டியா? அங்கங்கே வாய்க்கு லட்சணமாக மீன் குழம்பு, கறி குழம்பு, இறா குழம்புன்ட்டு வகை வகையாக சமைச்சு போட்டுருக்குறாங்க வீட்டில். நீ என்னடானா நேரம் காய்கறி போட்டு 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 அந்த குளிர் காலத்தில் ஒரே தலைவலியும் மூக்கில் தண்ணி ஊற்றுற அளவுக்கு பண்ணின்னு என்ன
அதுக்கு நீ ஒண்ணு பண்ணணும், வேலைக்கு போகணும்.
என்ன
வேலைக்கு போய் இந்த வாய் அந்த மாதிரி பேச்செல்லாம் பேசுனா அதுக்கு மதிப்பு கொடுத்து நான் சமைப்பேன். வேலைக்கு போறது நான் ஒரு ஆள் தான். வாரத்துல ஒரு நாளைக்கு போனா போதுன்னு உனக்கு சமையல் பண்ணி போட்டுனுக்குறேன். மற்ற நேரத்தெல்லாம் நான் ஹோட்டல்ல சாப்பிட்டுனுக்குறேன். இஷ்டம் இருந்தா சாப்பிடு, இல்ல நான் சாப்பிட்டு மிச்சம் இருக்குது, யாரோ வந்து பிச்சைக்கார பொருள் கேக்குது, அவங்களுக்கு எடுத்து ஒன்னா கொடுத்துட்றேன். வந்து சாப்பிட்டு இருந்தா சாப்பிடு, இல்லைன்னா விடு. ஆளை ஓவர் டைலாக் பேசின்னு இருக்காத. வாயிலே நல்லா வடை சுட்டுன்னு இருப்பேன் வீட்டுல கொஞ்சம்.
என்னடா இது வாய்க்கு ருசியாக கேட்டால் வேலைக்கெல்லாம் போகணும், தேவையில்லாத வேலைலாம் பேசினுக்கிற. அதெல்லாம் போக முடியாது என்னால். வேலைக்கு பொறுத்தவரை ரொம்ப கஷ்டமான விஷயம்.
அப்ப பண்ணி போறத சாப்பிடு. அதை விட்டுட்டு எனக்கு இது வேணும் எனக்கு அது வேணும்னு சம்பாதிச்சு வந்து கொடுத்துட்டு சம்பாதிச்சு வந்து கொடுத்துட்டு பேசு. இல்ல வாயை பொத்திக்கோ, மூடிக்கோ.
ம் நீ சம்பாதிக்கிற திமிரில் பேசுகிற. எனக்கும் ஒரு நாள் வேலை கிடைக்கும், அன்றைக்கி நான் பார்த்துக்கிறேன். இப்போதைக்கு நீ பண்ணுறத சாப்பிட்டு தொலைகிற.
நீ எத்தனை வருஷமா தான் இந்த டைலாக்கே சொல்லின்னு இருப்ப, எப்பதான் போலான்னு இருக்கிற?
அது கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்க சொல்ல போகலாம்.
ஐயோ, அது எப்படி உனக்கு மட்டும் வேலையே கிடைக்கல?
சரி சரி, வெளியில்
ஊர்ல எல்லாரும் வேலைக்கு போறாங்க, நீ மட்டும் இப்படியே கதை விட்டுனுக்குற. இந்த கதையை முதல்ல மாத்து.
என் தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைச்சா தானே போவேன். கண்ட கஷ்டமானத்துக்குலாம் என்னால் போக முடியாது.
ஐயோ,
எனக்குன்னு ஒரு இது இருக்குது தெரியுமா? என்ன அனாவசியமாக பேசுகிற?
அப்படின்னா உனக்கு தகுதி இருக்குது. இப்படியே சொல்லி சொல்லி தான் பாதி பேர் உருப்படாம போயிருக்கிறாங்க. மரியாதையா வேலை வெட்டிக்கு போற வழியை பாரு.
என்ன இது சாப்பாடு கேட்டால் தேவையில்லாதெல்லாம் பேசி நம்மளை காலையிலே மன உளைச்சல் ஆகுது. சரி சரி, இந்த சமைச்சதை எடுத்து போய் ரொம்ப வாயை கொடுக்கக்கூடாது போல இதுங்கிட்ட. காலம் வர வரைக்கும் நம்மளும் கொஞ்சம் அமைதியாக தான் போகணும். எப்பா எவனோ வெட்டியாக உட்காந்து வீட்டில் துண்ணாதீங்க. இந்த மாதிரி தான் அசிங்கம் பண்ணணும். ஏதாவது காலகாலத்தில் ஒரு வேலைக்கு போங்க, இல்லை இந்த மாதிரி தான் மான மரியாதைலாம் போகும். சரிம்மா, நீ எடுத்து கீழே வைய, நான் இப்போ சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ, நான் தான் வாரத்துல ஒரு நாளைக்கு வீட்டுல இருக்கிறேன். போனா போதுன்னு ரெஸ்ட் எடுக்காம பாவம் பார்த்து சமைச்சு போட்டா வாய் இவ்வளவு கிளிய பேசுற.
சரி.
ரொம்ப வாசிக்காத.